Hello friends, back to Bhavani lifestyle. எதுக்கு காலையிலேயே எழுந்து சப்பாத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டா? மணி இப்போ தான் 7 ஆகுது. இன்றைக்கி நம்ம தலைவர் ராஜஸ்தான் புறப்பட்டாச்சு. ஒரு கல்யாணத்துக்காக போகிறாரு. அவங்க சொந்த சித்தப்பா பையனுக்கு தான் கல்யாணம். நானும் போகிறதா இருந்தது. ப்ளஸ் எனக்கு உடம்பு சரியில்லைனால என்னோடய டிக்கெட்டு நான் கேன்சல் பண்ணிட்டேன். அவருக்கு பிடிச்ச மிர்ச்சி சட்னி நிறைய நல்லா, இதில் கொஞ்சம் கீ போட்டிருக்கேன், கொஞ்சம் லெமன் போட்டிருக்கேன், அதனால் கெடாது. பின்ன இதில் 5 சப்பாத்தி, இதில் 5 சப்பாத்தி. இது இப்போ மத்தியானம் சாப்பிடுவார், இது நைட்டு சாப்பிடுவார். நைட்டில் 2 மணிக்கு இறங்கிடுவார். இறங்கிட்டா வீடு போய் சேர்றது காலையில் அதிகாலையில் 6 மணி ஆகும். நான் ராஜஸ்தான் போயிருந்தால் கண்டிப்பாக அவங்க அங்குள்ள சூடு வெக்க அங்கே உள்ள எல்லாமே காமிச்சிருப்பேன். எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் போகல. போயிட்டு இன்னும் உடம்புக்கு முடியாமல் ஆயிருமோன்னு அந்த பயத்தினால போகல. சரிங்களா? நெக்ஸ்ட் எப்பாவது போனால் கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே உள்ள டீட்டெயில் எல்லாமே எடுத்து போடுவேன். சரிங்களா? இப்போ அவர் அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருக்காரு. போகணுமா வேண்டாமா, போகணுமா வேண்டாமா, போகணுமான்னு நான் கன்ஃபியூஸில் கண்டிப்பாக இதில் போயே ஆகணும்னு சொல்லல புறப்பட்டார். இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக 10-40 பேர் புறப்பட்டு போகிறாங்க. இங்கேருந்து உடன் டிக்கெட்டில் தான் போகிறாரு. டிக்கெட் ஒன்றும் கிடைக்கல. 3 நாளாக ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை ஆமான்னு சொன்னால் கூட டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆர்வ கோளாறுல சரி எல்லோரும் போகிறாங்க, நானும் போய் ஆகணும் புறப்பட்டாச்சு. ஒரு வரட்டு ரெடி ஆகிட்டு அவர் எப்படி புறப்பட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் படி ஒருத்தவங்க ஊருக்கு புறப்பட்டு போகிறாங்கன்னா அவங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டை பெருக்கிடணும். அவங்க போன பின்ன பெருக்கிறக்கூடாது. எங்கள் ஊர் படி வழக்கம் தான். சின்ன பிள்ளையில நாங்கள் கேட்டு வளர்ந்த ஒன்று. அதனால் போகிறதுக்கு முன்னாடி லேசாக வீட்டை கூட்டிடலாம். இனி அடுத்து நாளைக்கு தான் பெருக்குவேன். உங்கள் ஊரில் அப்படி ஐதீகம் உண்டா சொல்லுங்கள். இப்போ ஊருக்கு போகிறாரு பார்த்தீங்கன்னா விஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. இப்போ நம்ம பேகும் ரெடி, 3 ட்ரெஸ்ஸு, ஒரு டவலு, அவ்வளோதான். ராத்திரி ஃபுல்லாக எடுத்து வை எடுத்து வைன்னு சொன்னால் கேட்கல. இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா ஷூவும் சாக்ஸும் தேடிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம தலைவர் ஷூ சாக்ஸு போட்டு ரெடி ஆகிட்டாரு. டோய், அதான் கீழே உக்காந்தா தொப்பை அமுங்குதே, சேரில் உட்காருன்னு சொன்னால் கேட்கறதா திண்ணை மேலே உட்காந்துட்டு முடியாமல் கஷ்டப்பட்டு ஷூவை போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே நம்ம சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சி. இவங்க 10-50 பேர் சேர்ந்து போகிறாங்கன்னா சாப்பாடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம சேஃபாக எடுக்கணும்னு நான் கொடுத்து விட்டுட்டேன்னா. பவர் பேங்க்லாம் எடுத்தாச்சு. எங்கே போய் சார்ஜிங் பண்ண முடியாதுன்னு. चलो बाय, संभल के जाके आओ. விஸ்கிக்கு தான் ஒரு வாரம் கஷ்டம். போகும்போது தான் ஒன்று ஒன்றா தேடுவார். संभल के जाके आओ, बाय, टाटा, फ़ोन करना, फ़ोन करना, चलो பாய். ஆச்சு நம்ம ஆள். இப்போ எவ்வளோ பாவமாக எப்படி அமைதியாக குத்த வச்சுருக்கா பாருங்கள். விஸ்கி. நம்ம தலைவர் டாட்டா பாய் பாய் வழி அனுப்பியாச்சு. டீ குடிக்க ஆரம்பிச்சாச்சு. நான் என் உடம்பு நல்லா இருந்தால் நானும் ராஜஸ்தான் போயிட்டு வந்திருப்பேன். ரொம்ப ஃபேமிலி கல்யாணம், அதனால் கண்டிப்பாக போய் ஆகணும் சூழ்நிலையில் போயாச்சு. நீ 10 நாள் நம்ம கடை சுட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும்.